கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம Indira வந்து தந்திரமான முறையில் வந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகினி நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராகினி ரூம்குள்ளே தான் வந்து Indira வும் காவியாவும் சேர்ந்து ஏதோ ஒரு பாட்டில் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. நம்ம ராகினியால் ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து தூங்க முடியல. அப்படியே எந்திரிக்கிறாங்க. ஏடா அது என்னமோ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வேற கலைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்காங்க. ஏசி வந்து அணைச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு பாட்டில் வந்து கட்டில் கடியில் இருக்குது. அதை வந்து எடுக்கிறாங்க. ஓ, எனக்கே ஆப்பு வச்சிட்டிங்களா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வரலான் இருக்கிறப்ப கதவை திறந்தா ஆப்போசிட்டில் நம்ம காவியாவும் Indira வும் இருக்காங்க. என்ன சின்னத்தை நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு அப்படி என்ன தான் இந்த குடும்பத்தோட கோவம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன் எல்லாரையும் வந்து பழி வாங்கணுங்கிற மோட்டிவ்லேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி செய்யறதுனால உங்களுக்கு என்ன தான் பலன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி காமெடி பண்ணுறீங்களா? நீ எப்போ அத்தைக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போயே நான் தெளிவாகிட்டேன். இனிமேட்டு உங்களெல்லாம் விட்டே வைக்கக்கூடாதுன்னு. டேய் தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு வராதிங்கன்னு ராகினி வந்து சொல்கிறாங்க. பிரச்சனை பண்ணுறதெல்லாம் நீங்கள் தான். அப்படி இந்த குடும்பம் உங்களுக்கு என்ன தான் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க? நல்லபடியாக தானே இந்த குடும்பம் உங்களா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம Indira வும் காவியா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரியாது. இன்னொரு வாட்டி நீங்கள் திருந்துங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் காவியாவும் தான். உங்களால் என்ன செய்ய முடியும்? இந்த குடும்பத்துக்கு உங்களால் சின்னதாக இனிமேட் பிரச்சனை வந்துச்சுன்னா கூட நான் உங்களை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் Indira வும் காவியாவும் சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ராமச்சந்திரன் மட்டும் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராகினி வந்து வராங்க. என்ன ராகினி ரொம்ப வந்து சோகமாக இருக்க போல இருக்கே, ஜெயாவோட ஹஸ்பண்ட் ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமாங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம ராகினி. உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரியாத வரைக்கும் தான் நீ இந்த வீட்டில் வந்து சுதந்திரமாக இருக்க முடியும். இந்த வீட்டில் உனக்கு என்ன தான் கொடுக்கல, மூணு வேளைக்கு நல்ல சாப்பாடு, லட்சக்கணக்கில் செலவு பண்ண, மாதம் மாதம் பண்ணோன்னு உன்னை நல்லா தானே இந்த வீட்டில் வந்து பார்த்துக்கிறாங்க. ஏன் தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? உன்னையும் அசிங்கப்படுத்தி நீயும் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு வாட்டியும். என்ன மாமா அப்படின்னு சொல்லும்போது காமெடி பண்ணுறாங்க நம்ம ராமச்சந்திரன். எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் வந்து ஜெயாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது. உன் நிலமை என்ன அது எல்லாம் யோசித்து பார்த்தியா? நீ எங்கேருந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தோம் இதெல்லாம் யோசித்து பார்த்தோன்னா உனக்கு வந்து கரெக்டாக வந்து தெரியும், நீ திருந்துவ. ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொல்லி காட்டுற மாதிரி பண்ணிட்டியே ராகினி அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறப்ப, என்ன மாமா சொல்லி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக Indira வந்து வந்துடுறாங்க. என்ன பண்ணுறது, நல்லதை சொல்லி காட்டும் போதே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே ராகினியத்தை, நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்தையும் ஜெயா மாட்டையும் உங்கள்கிட்டையும் வந்து சொல்லி காட்டினா எப்படி இருக்கும்? கதிர் மாமாவோட நீங்கள் போட்ட திட்டம் என்ன, அப்படி என்ன இப்படி என்னங்கிற மாதிரி பெருசாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னடா காமெடி பண்ணுறீங்களா என்னை வச்சு? ஓ, உன்னை வச்சு காமெடி பண்ணுறோனுங்கிறியா? சரி சரி, அதுக்காவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம மாட்டு போவோம்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் போகிறாங்க. இன்னொரு வாட்டி எதுவும் தப்பு பண்ணி மாட்டிக்காத, ஜெயா உன் மேலே வந்து பாதி விஷயம் தெரிஞ்சதுக்கே வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கா, அவளை தான் சொல்லுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. சரி கதிரை திருப்பி நம்ம பக்கம் இழுப்போம்னு சொல்லி வாசலுக்கு வந்து போகிறாங்க. அவங்க பால்கள் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் நேற்று நைட்டு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கதிர் வந்து காதில் கூட வாங்கிக்கல. ஏன்டா இப்படி இருக்க அத்தை, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம் சித்தி, நீங்கள் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் திருந்திட்டேன், என் பொண்டாட்டி பேச்சை மட்டும்தான் நான் இனிமேட்டு கேட்பேன், நல்லதோ கெட்டதோ இனிமேட்டு அவள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து என்னை Indira வந்து வீட்டை விட்டு துரத்திடுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தாண்டா வந்து இருப்ப, தன்னந்தனியாக அனாதை போல் இருப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இனிமேட்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே எனக்கு வேணாம், நான் திருந்திட்டேன், என்னை தேவையில்லாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எல்லாமே கிடச்சிருச்சின்னொன்னே நீ இந்த மாதிரி தான் பேசுவ, கடைசியில் நான் தானே இப்படி தன்னந்தனியாக வந்து நிற்கிறேங்கிற மாதிரி ஜெயா வந்து கிட்ட எதுவும் சொல்ல முடியுமா, Indira வை தாண்டா பழி வாங்கணும், இதுக்காக நீ வந்து ஏதாவது வந்து செய்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து Indira வந்துடுறாங்க. என்ன ஃபஸ்ட்டு ஏமா உங்கள் பக்கம் இழுக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது கதிர்கிட்ட வந்து பேச வந்துட்டீங்களா, ஏடி நான் போகிற இடத்துக்குலாம் வந்து பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ அப்படியா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறது உறுதி தான் அப்படின்னு நம்ம Indira வந்து சொன்னோன்னே, பாத்தியாடா உன் முன்னாடியே எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, நீ ஏதாவது பேச வேண்டியதானே, நீங்கள் என்ன தான் குட்டிக்காரனை அடித்தாலும் இனிமேட்டு நம்ம கதிரும் சரி ஹேமாவும் சரி எப்போதுமே உங்கள் பக்கம் வரமாட்டாங்க. ஹேமா நீ திருந்தி பல மாதம் ஆச்சு, ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சமாவது மனசை விட்டு திருந்த முயற்சி பண்ணுங்கள், இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira என்னடி காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் காமெடியெல்லாம் பண்ணல, நான் சொன்னதை தான் செய்வேன், செய்கிறதான் சொல்வேங்கிற மாதிரி Indira வந்து பேசுகிறாங்க. உங்கள் பக்கமே வரமாட்டேன், இந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நல்லதும் நினைக்க வேணாம் கெட்டதும் நினைக்க வேணாம், நீங்கள் மாட்டுக்கும் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்கங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தான் வரப்போகுதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல Indira. என்ன இவளோட ஆட்டம் ஓவர் அதிகமாகுதே, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல ராகினி வந்து யோசிச்சுட்டே வந்து Indira ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஏதோ வந்து ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணுறதுக்கு அயன் பாக்ஸ் வந்து இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அப்படியே திருப்பி ராகினி வந்து அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்னது Indira ரூமை வந்து ஏதோ பார்த்துக்கிட்டே இருந்தாங்களேன்னு சொல்லி சுபா வந்து கிச்சன்லேருந்து மறைவாக நின்று பார்க்குறாங்க. திருப்பியும் வந்து Indira ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ராகினி யாரும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. எதுக்காக இப்படி திருட்டுத்தனமாக போகிறாங்க, திருப்பி Indira மேலே வந்து ஏதோ பழி போட தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சுபாவும் வந்து அப்படியே குடுகுடுன்னு வந்து வராங்க. வந்து வந்து அப்படியே வந்து எட்டி பார்க்குறாங்க. என்னடா அது, இவ சத்தியமாக திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம தான் இவங்களை வந்து ஜெயா கிட்ட மாட்டி விட்டே ஆகணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுபா. இவங்க பண்ணுற விஷயத்தை வந்து நம்ம வீடியோ ஆதாரமாக எடுத்துருவோம்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து ஜெயா கிட்ட கொடுத்து எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணுவாங்களா இல்லையான்னு.